கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னு உட்காந்துருந்த விஷயங்கள் எல்லாம் டிசம்பர் மாதம் முதல் ஒரு பத்து நாளில் கிடைக்கும். அப்படி கிடைக்கலையா கொஞ்சம் அமைதியாக இருந்துருங்க. நம்ம ஜனவரி மாதம் ட்ரை பண்ணிக்கலாம். திரும்ப அடுத்த பதினஞ்சு நாள் கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் வேண்டாம். முதல் அதாவது எப்படின்னா, என்னை மட்டும் ஏன் அப்படி பண்ணுறாங்க, கார்னர் பண்ணுறாங்களேன்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கார்னர் பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் கலங்காதீங்க. நம்ம தான் முன்னாடியே ராசி பலன் பார்த்துட்டோம்ல, எப்பயும் போல கெத்த காலத்துக்கு விட்டு போயிட்டே இருக்கோம்டா. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்கறது, நான் அப்படி தான் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும், மேலே இருக்கவங்களுக்கும் தெரியும். அதனால் எல்லாருக்கிட்டையும் ப்ரூவ் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஈகோ கிளாஷில் மாட்டிக்காமல் இருங்க. அது மட்டும்தான் இப்போதைக்கு தேவைப்படக்கூடிய விஷயம். வேலையை கரெக்டாக சின்சியராக பண்ணிவிடுங்க. டயத்தை எழுதி வச்சு பண்ணுங்க. ஏன்னா சிவனும் என்ன சொல்கிறது, சிவன் வழிபாடு, சிவன் ஸ்தலத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். நிறையா வந்து இந்த தடவை நீங்கள் விளக்கேற்றுறீர்கள் அப்படின்ற போது கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் நெய் நிறையா ஊற்றி விளக்கேற்றி பாருங்கள். அது ஒரு நல்ல ஒரு ப்ராஸ்பர்ட்டியை கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு எனக்கு தெரிஞ்சு நல்லதுதாங்க. ஏன்னா நான் அக்ரமாரதம் ஒன்பதாம் இடத்தை வச்சு பார்ப்பேன்ற போது அது நெகட்டிவாக எதுவும் பண்ண போகிறதில்ல. ஒன்பதாம் இடத்துல உட்காந்தது அஞ்சாம் பார்வை எல்லாமே நல்லா தான் இருக்குது. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் வரப்போகுது.